வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, நம்ம இது போல நேரங்களில் வந்து குளிக்கிறது என்பது தவிர்க்கப்படலாம். உதாரணத்துக்கு நீங்கள் யோகாசனம் மேற்கொண்டாலும் சரி, இல்லை வாக்கிங் போனாலும் சரி, இல்லை ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணாலும் சரி, ரன்னிங் போனாலும் சரி, அப்படி இல்லைன்னா ஃபிசிக்கலாக எதனா ஒர்க் அவுட் பண்ணுற என்ற ஒரு நிலையில இருந்தாலும் சரி, இது போல செய்யும் பொழுது உடனே வீட்டுக்கு வந்து உடனே குளிக்க வேண்டாம். ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு நம்ம குளிக்கிறதுன்றது ரொம்ப நல்லது. அதே போல நம்ம சாப்பாடு சாப்பிட்ட உடனே குளிக்கிறதும் தவிர்க்கப்பட வேண்டும். அதாவது ஒரு இரண்டு மணி நேரம் சென்ற பிறகு குளிக்கிறதுன்றது நல்லது, உணவு எடுத்த பிறகு. இப்போ ரொம்ப தூரம் நம்ம லாங் டிராவல் பண்றோம் அப்படி ஒரு பட்சத்துல வீட்டுக்கு வந்த உடனே குளிக்கலாமா? அது மிட் நைட்டா இருந்தாலும் பரவாயில்ல, அதனால தவறு இல்லை. இது போல நேரங்களில் குளிக்கிறது என்பது தவறான ஒரு விஷயங்கள். இதுல நம்ம வந்து வெயில் அதிகமா இருக்கிற காலகட்டங்கள்ல வெளியில நம்ம சென்று வீட்டிற்கு திரும்பும் பொழுது உடனே தண்ணி குடிக்கிறதும் தவறான ஒரு நிலை. தண்ணியை ரொம்ப குடிச்சிட்டு உடனே குளிக்கிறதும் தவறான. அதே போல பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாதவிலக்கு, இப்போ உதாரணத்துக்கு மாதம் மாதம் அந்த மாதவிலக்கு என்பது ஏற்படக்கூடும். இப்போ அது போல நேரங்கள்ல உடனே குளிக்கிறதுன்றது தவிர்க்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நைட்டு மாதவிலக்கு ஏற்பட்டா கூட உடனே வந்து தலைக்கு குளிக்கின்ற ஒரு பழக்கம் என்பது உண்டு. இது வந்து மறுநாள் நீங்க தாராளமா குளிக்கலாம், தவறு என்பது கிடையாது. இது போல நம்ம கடைபிடிக்கும் பொழுது உடல் ஆரோக்கியத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கலாம். இதெல்லாம் வந்து ஆதி காலத்துல சொன்ன விஷயங்கள் தான் அனைத்தும். அதனால இதை நம்ம கடைபிடிச்சா ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.